ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த மிதுன ராசி, மிதுன லக்ன, மிருகசீஷம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான மார்ச் 2024 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் நாலுக்குடையனுமான புதன் 10ஆம் இடமான மீனத்தில் சஞ்சரிக்கிறார். ராசிநாதன் புதன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து லட்சுமிகரத்தை கொடுக்க உள்ளார். சுக சௌகரியங்களுக்கு குறைவிருக்காது. வீடு, மனை, வாகன யோகங்கள் அமையும். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். ஆனால் ராசிநாதன் ராகுவுடன் சஞ்சரிப்பதால் சஞ்சலங்கள், குழப்பங்கள், வேலை மாறுவோமா, வெளிநாட்டுக்கு சென்று படிப்போமா, இடம் மாறுவோமா என பல வகையில் குழப்பங்கள் இருக்கும். மற்றவர்கள் இன்ஃப்ளூயன்ஸால் இவைகள் ஏற்படலாம். எனவே சுயமாக உங்கள் நிலைமையை யோசித்து முடிவெடுக்கவும். மாணவர்கள் படிப்பில் டிஸ்ட்ராக்ஷன் வராமல் படிப்பில் கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். 2 கூடைய சந்திரன் 5ஆம் இடமான துலாத்தில் சஞ்சரிக்கிறார். மன மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணவரவு தங்கு தடையின்றி இருக்கும். குடும்ப வாழ்வு சுமூகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். ஆனால் மாத முற்பகுதியில் நிலைமை வேறாக இருக்கும். 3 குடை சூரியன் மாத முதற் பகுதியில் 9ஆம் இடமான கும்பத்திலும் மாத பிற்பகுதியில் 10ஆம் இடமான மீனத்திலும் சஞ்சரிக்கிறார். எனவே மாத பிற்பகுதி முற்பகுதியை விட அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மேன்மையானது. உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். 5 12 கூடைய சுக்கிரன் மார்ச் 8 முதல் 9ஆம் இடமான கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். ஆடை ஆபரண ஆடம்பர பொருட்கள் வாங்கும் வகையில் சுப விரயங்கள் இருக்கும். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மை அடைவர். கலைத்துறையினருக்கு சாதகமான மாதம். திருமணம் பற்றிய முடிவுகள் மாத பிற்பகுதியில் எடுப்பீர்கள். லவ் ரிலேஷன்ஷிப் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது சைலன்சர் பட்டு தீக்காயங்கள் ஏற்படலாம். எனவே மாத முற்பகுதியில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். 6 11 கூடிய செவ்வாய் 8ஆம் இடமான மகரத்தில் உச்ச நிலையில் இருந்து மார்ச் 14 முதல் 9ஆம் இடமான கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே மாத முதற் பகுதி சாதகமாக இல்லை. எதிலும் இழுபறி இருக்கும். முடிவுகள் எடுப்பதில் தாமதம் ஏற்படும். உடல்நிலையில் கவனம் தேவை. பிற்பகுதியில் நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். 7 10 கூடிய குரு 11ஆம் இடமான மேஷத்தில் சஞ்சரிக்கிறார். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். திருமண ஏற்பாடுகள் மாத இறுதிக்கு தள்ளி போடலாம். தொழில் வியாபார உத்தியோக வகையில் மேன்மை.
உத்தியோகம் செய்யும் இடத்தில் உங்கள் செயல்திறனுக்கும் கடின உழைப்புக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். சம்பள உயர்வுக்கான வழிவகைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குரு பார்வை 3ஆம் இடமான சிம்மம், 5ஆம் இடமான துலாம், 7ஆம் இடமான தனுசில் விழுவதால் குழந்தைகள் நலம், கணவன் மனைவி உறவு இவைகள் சாதகமாக இருக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். 8, 9 கூடிய சனி 9ஆம் இடமான கும்பத்தில் இருந்து நன்மை தருகிறார். சனி பார்வை 11ஆம் இடமான மேஷம், 3ஆம் இடமான சிம்மம், 6ஆம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. முயற்சிகள் பலிதமாக கடினமாக உழைக்க வேண்டி வரும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். 10இல் இருக்கும் மீனராகுவால் வெளிநாடு வாழ் உறவினர்கள் நண்பர்களின் உதவியும் வேற்றுமொழி வேற்றுமதத்தினரின் ஆதரவும் கிடைக்கும். நாளில் இருக்கும் கன்னிக்கேதுவால் ஏற்படும் குழப்பங்களும் சஞ்சலங்களும் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். திருப்பதி பெருமாள் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 7, 8.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.